உலகின் சிறந்த சுற்றுலா தலமாக இலங்கை தெரிவு. ஐநாவில் பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரித்தார் இலங்கை ஜனாதிபதி. தலாவ மேரிகம சந்தியில் கோர விபத்து, மூவர் பலி. ஜாலில் பெண் நீதவானின் பதவி நீக்கம், வெளியான அதிர்ச்சி காரணம். பிரிட்டிஷ் பயண இதழான டைம் அவுட் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையின்படி அக்டோபர் மாதத்தில் உலகின் சிறந்த சுற்றுலா தலமாக இலங்கை தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெப்பமண்டல காலநிலை, பண்பாட்டு பாரம்பரியம் மற்றும் இயற்கை அழகு ஆகியவை இந்த தேர்வில் முக்கிய காரணங்களாக கருதப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் பரவியுள்ள கவர்ச்சிகரமான கடற்கரைகள், மலைப்பயண வாய்ப்புகள், பண்டைய இடிபாடுகள் மற்றும் வனவிலங்கு சஃபாரிகள் ஆகியவை இலங்கையை உலகின் முதன்முறையான சுற்றுலா தலமாக உயர்த்தியுள்ளது. இந்த தரவரிசை அக்டோபர் மாதத்தில் அனுபவிக்கக்கூடிய பருவகால வசீகரம், கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் தனித்துவமான அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்டதாக டைம் அவுட் இதழ் குறிப்பிட்டுள்ளது. இந்த பட்டியலில் துருக்கி இரண்டாம் இடத்தையும் அமெரிக்காவின் நியூ மெக்சிகோ மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளன. மற்ற முக்கிய சுற்றுலா தலங்களாக ஸ்பெயினின் வலன்சியா, அமெரிக்காவின் நியூயார்க், பிலிப்பைன்ஸ், பூட்டான், போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா, ருமேனியாவின் டிமிசோரோ, அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மற்றும் நமீபியா ஆகியவை இடம்பெற்றுள்ளன. ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் அதை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். ஊழலுக்கு எதிரான போராட்டம் உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கருத்தை வெளியிட்டார். போதைப்பொருள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்கள் இன்று உலகின் புதிய பிரச்சினையாக மாறிவிட்டதாக ஜனாதிபதி தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் எண்பதாவது பொது சபை அமர்வில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதாகவும் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் அனுராதபுரம் பிரதான சாலையில் தலாவ மேரிகம சந்தியில் லொரி ஒன்றும் வானொன்றும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் இந்த விபத்தில் நால்வர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இன்று அதிகாலை இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் தெரிவித்தனர். லொரி அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்த போது வேன் அனுராதபுரத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்தது. வேனின் ஓட்டுநர் மற்றும் லொரி ஓட்டுநர் உட்பட ஏழு பேர் தலாவ மற்றும் அனுராதபுரம் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வேனில் பயணித்த மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ் மல்லாகம் நீதிமன்ற கௌரவ நீதிவான் சுபராயினி ஜெயகாந்தன் நேற்றைய தினம் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த நீதிவான் சுபராயினியின் கணவன் ஜெயகாந்தன் ஒரு சிரேஷ்ட சட்டத்தரணி ஆவார். சுபராயினியின் சட்டத்துறை கற்கை நெறியை பூர்த்தி செய்த பின்னர் சட்டத்தரணியாக ஜெகநாதனிடமே பயிற்சி பெற்று வந்தார். இவர்கள் இருவரும் திருமணம் முடித்துக் கொண்டனர். இந்த நிலையில் நீதவானாக பரீட்சையில் சித்தி பெற்ற பின்னர் சுபராயினியை அவரது கணவன் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்து தானே நீதவான் போல் பிணக்குகளுக்கு தீர்ப்புகள் வழங்க ஆலோசனை கொடுத்து வந்துள்ளதாக தெரிய வருகின்றது. சுபராயினியின் நீதவானின் உத்தியோகபூர்வ விடுதியில் தங்கியிருந்து கொண்டு சட்டத்தரணியான கணவன் ஜெகநாதன் பல வழக்குகளுக்கு சட்டத்தரணிகளிடம் பேரம் பேசி பணம் பெற்று தீர்ப்பு வழங்க சுபராயினிக்கு ஆலோசனை கொடுத்து தீர்ப்புகளை மாற்றி வைத்ததாகவும் தெரிய வருகின்றது. அத்துடன் நீதவானின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் தங்கியிருந்து கொண்டு வெளி மாவட்டங்களில் உள்ள பிணக்குகளையும் மல்லாகம் நீதவான் அதிகார எல்லைக்குள் இருந்து போலீசார் மூலம் தலையிட்டு வந்ததாகவும் தெரிய வருகின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட நிலையில் நீதவான் சுபராயினியின் பதவியை நீதி சபை உயர்பீடம் பறித்துள்ளதாக தெரிய வருகின்றது. மெல்சிறிபுர பன்சியகம பகுதியில் உள்ள நாவு என ஆரண்ய சேனாசனத்தின் பௌத்த பிக்குகளை ஏற்றிச் செல்லும் கேபிள் கார் அறுந்து விழுந்த விபத்தில் படுகாயமடைந்த நான்கு பிக்குகள் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று இரவு ஒன்பது மணி அளவில் புனித தலத்தில் மத சடங்குகளை முடித்துவிட்டு தியான மண்டபத்துக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டது. விபத்து நடந்த போது கேபிள் காரில் பதிமூன்று பிக்குகள் பயணித்துள்ள நிலையில் அதில் ஏழு பிக்குகள் உயிரிழந்தனர். அவர்களில் மூவர் ருமேனியா, ரஷ்யா மற்றும் இந்தியாவைச் சேர்ந்த வெளிநாட்டு பிக்குகள் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த ஆறு பிக்குகள் குருநாகலை பொதுநல வைத்தியசாலை மற்றும் பொல்ககவெல வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்தின் போது கேபிள் காரில் இருந்து குதித்து இரண்டு பிக்குகள் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மேலும் நான்கு பேர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுகின்றனர். மலை உச்சிக்கு பிக்குகளை ஏற்றிச் சென்ற கேபிள் காரின் கம்பி அறுந்ததால் இந்த விபத்து நிகழ்ந்ததாக போலீசார் குறிப்பிடுகின்றனர். பான்சியகம போலீசார் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆசிய கிண்ண இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றுள்ளது. நேற்று நடைபெற்ற சூப்பர் போர் போட்டியில் பங்களாதேஷ் அணியை நாற்பத்தி ஒரு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்திய இந்தியா இலங்கைக்கு எதிரான போட்டி மீதமிருக்கும் நிலையில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இந்தியா நிர்ணயித்த நூற்றி அறுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்ற இலக்கை துரத்திய பங்களாதேஷ் அணி பத்தொன்பது தசம் மூன்று ஓவர்களில் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த வெற்றியின் மூலம் இந்தியா இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இதேவேளை பாகிஸ்தானுக்கு எதிரான தோல்வியால் இலங்கை அணி இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்தது. இதனால் அதிகாரப்பூர்வமாக இலங்கை நேற்று தொடரில் இருந்து வெளியேறியது. இன்று பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தான் இடையே நடைபெறவுள்ள சூப்பர் போர் போட்டியில் வெற்றி பெறும் அணி இந்தியாவுடன் இறுதிப் போட்டியில் மோத உள்ளமை குறிப்பிடத்தக்கது.